கல்வி குழுமம் மற்றும் Silverzone இணைந்து நடத்தும் தமிழ் ஒலிம்பியாட் தொடக்க விழா மதுரையில் நடைபெற்றது. பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாட் நிகழ்வை Silverzone மற்றும் கார்கி தமிழ் கழகமும் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. ஜனவரி 20ஆம் தேதி 30ஆம் தேதி உலகம் முழுவதும் தமிழ் ஒலிம்பியாட் நிகழ்வு நடைபெறவுள்ளது. கணிதம், அறிவியல், ஆங்கிலம் போன்றவற்றிற்கு நடந்த ஒலிம்பியாட் தற்போது 45 நாடுகளில் தமிழ் மொழிக்காக நடைபெறவுள்ளது. 1 முதல் 12வது வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் பங்கேற்கும் விதமாக இந்த முயற்சியை முன்னெடுத்துள்ளது. உலகில் உள்ள குழந்தைகள் தமிழ் மொழியில், தமிழ் இலக்கிய அறிவில் எப்படி உள்ளார்கள் என்பதை கண்டறிய இந்த ஒலிம்பியாட் உதவும். அதோடு நம்முடைய கல்வி, பாடத்திட்டம் தமிழ் வழிகல்வி முறையாக சென்றடைகிறதா என்பதை சோதிக்கவும் இது வழிவகுக்கும். தமிழை இங்கு சமச்சீர் கல்வி வடிவில் கற்பிக்கப்படுகிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் வேறு வடிவில் கற்பிக்கப்படுகிறது. இது அனைத்து வகை கல்வியில் தமிழ் கற்கும் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்ற நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட பாடலாசிரியர் மதன் கார்கி பங்கேற்றார். தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது,
எல்லாருக்கும் வணக்கம். பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாட் ஒன்று தொடங்குறோம். Silverzone ஃபவுண்டேஷனும் என்னுடைய கார்கி தமிழ் கழகமும் இணைஞ்சு இந்த ஒலிம்பியாடை வந்து உலகுக்கு அறிமுகப்படுத்துகிற நாள் இன்னைக்கு. ஜனவரி மாதம் 20ஆம் தேதியும் ஜனவரி மாதம் 30ஆம் தேதியும் 2 நாட்கள்ல உலகம் எல்லாம் வந்து தமிழ் ஒலிம்பியாட் நடக்குது. இது நாள் வரைக்கும் கணிதத்துக்கு, அப்புறம் வந்து அறிவியலுக்கு, இது மாதிரியான துறைகளுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ஆங்கிலத்துக்கு நடக்குது. முதல் முறையா தமிழுக்கு வந்து ஒரு பன்னாட்டு ஒலிம்பியாடு ஒரு 45 நாடுகள்ல இது நடக்க போகுது. அதாவது 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்காகன்ட்டு இதை கொண்டு வரோம். இது மூலமா நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்ல உலகத்துல இருக்கிற குழந்தைகளோ உலகத்துல எங்க இருக்காங்க, தமிழோட படித்தல்ல எங்க இருக்காங்க, தமிழ் இலக்கண அறிவுல எப்படி இருக்காங்க, இலக்கிய அறிவுல எப்படி இருக்காங்கன்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியும். இன்னொன்னு, நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் நம்மளோட பள்ளிகள்ல வந்து உலகமெல்லாம் இருக்கிற மாணவர்கள். ஸோ இப்போ வந்து ஒரு 4வது படிக்கிற ஒரு மாணவி வந்து இந்த ஒலிம்பியாடு எழுதுறாங்கன்னா அவங்க எழுதும்போது அவங்க இந்த மாநில அளவுல எந்த நிலையில இருக்காங்க, உலக அளவுல எந்த நிலையில இருக்காங்கன்ட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். நமக்கும் நம்மளுடைய கல்வி எப்படி இருக்கு, நம்ம சொல்லிக் கொடுக்கிற முறை எப்படி இருக்கு, நம்ம தமிழை ஒழுங்கா சொல்லிக் கொடுக்கிறோமா, முறையா சொல்லிக் கொடுக்கிறோமான்றத நம்மளும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒலிம்பியாடு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ Silverzone foundation வந்து ஏற்கனவே பல ஆண்டுகளா உலகமெல்லாம் நிறைய ஒலிம்பியாட்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு 16 ஒலிம்பியாட் நடத்திட்டு இருக்காங்க. தமிழையும் இந்த ஆண்டுல இருந்து வர ஆண்டுல இருந்து தொடங்கணும்ட்டு அவங்களுடைய எண்ணத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. டிசம்பர் மாதம் 15வது நாளுக்குள்ள இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்றோம். ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டு ஜனவரி 20ஆம் தேதி முதல் ஸ்லாட் நடக்குது. ஜனவரி 30ஆம் தேதி ரெண்டாவது ஸ்லாட் இருக்குது. இது உலகம் முழுக்க ஒரே சிலபஸ். ஏன்னா நம்ம வந்து தமிழ் படிக்கும்போது வந்து இப்போ நம்ம சமச்சீர்ல இங்க படிக்கிறாங்க, சிங்கப்பூர்ல வேற பாடத்திட்டத்துல படிக்கிறாங்க, அமெரிக்கால வேற பாடத்திட்டம் படிக்கிறாங்க. இந்த எல்லா பாடத்திட்டங்கள்ல இருக்கிற பொதுவான தன்மைகளை மட்டும் எடுத்து ஒரு புதிய ஒரு பாடமுறை ஒன்று அமைச்சு அது மூலமா ஒலிம்பியாட் கொடுக்குறோம். ஏன்னா இது எந்த ஒரு பாடத்திட்டம் படிக்கிற மாணவர்களுக்கும் சாதகமா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும், எல்லாருக்கும் வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல.
இந்த ஒலிம்பியாட் வந்து எந்த முறைப்படி, அதாவது ஆன்லைன்லேயே இது பண்ணுறீங்க?
ஜனவரி 20ஆம் தேதி நடக்கிறது வந்து எல்லாமே அந்தந்த மாணவர்களோட பள்ளிகள்லயே நடக்கும். பள்ளிகளுக்கு வந்து பிசிக்கலா ஹேண்ட்ல தான் எழுதுது, கம்ப்யூட்டர் பேஸ்டு கிடையாது, பேப்பர் பேஸ்ட் திங். ஸோ உலகம் முழுக்க ஒரே நாள்ல அவங்க கொஸ்டின் பேப்பர்ஸ் போகும். கொஸ்டின் பேப்பர்ஸ் போயிட்டு அவங்க அந்த பேப்பர்ஸ் வந்து எழுதுவாங்க. எழுதி முடிச்சுட்டு அதை எவாலுவேட் பண்ணி ரிசல்ட்ஸ் கொடுக்க போறாங்க. அதுல வின் பண்ற மாணவர்களுக்கு பரிசு தொகையை வந்து சில்வர் ஜோன் அறிவிச்சிருக்கு. அதுல சிறந்த மாணவர்களை வந்து வெளிநாடுகளுக்கு அழைச்சிட்டு போறது, அது மாதிரியான திட்டங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக போக இதான் முதல் ஆண்டு நடத்துறோம். இந்த முதல் ஆண்டு நாங்க எதிர்பார்க்கறது ஒரு 10,000த்துல இருந்து ஒரு 20,000 மாணவர்களுக்குள்ள எழுதுவாங்கன்னு நாங்க நம்புறோம். ஏன்னா நிறைய பள்ளிகள் வந்து ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க. இதை உலகமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போது பல லட்சம் குழந்தைகள் எழுதுறதுக்கான வாய்ப்பு விரைவில் இருக்கும்.
இந்த டியூரேஷன் எவ்வளோ டைம் எடுத்துக்கும், என்ன மாதிரி இந்த தேர்வுக்கு?
Will be like 60 minutes, 1 hour, 1 hour
60
ஒரு மணி நேரம் ஒரு தேர்வு.
duration.
மேஜர் சப்ஜெக்ட்
தமிழ்
Tamil.
எவ்வளோ பர்டிகுலராக இது?
தமிழ் தான். தமிழ் முழுக்க தமிழோட சொற்கள், தமிழோட சொல்லாற்றல், அவங்களோட தமிழ் இலக்கண அறிவு, இலக்கிய அறிவு. ஒரு பாடலை கொடுத்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்களா? ஒரு பாரதிதாசன் பாடலை கொடுப்போம், இல்ல ஒரு பாரதியார் பாட்டை கொடுத்துட்டு அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க கிட்ட கேள்வி கேட்போம். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான், அவங்க நிறைய எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஷேட் பென்சில் வச்சு ஷேட் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். அவங்களோட புரிதல், அவங்களோட ஏரண அறிவு எப்படி இருக்கு, லாஜிக் எப்படி, லாஜிக்கலா எப்படி திங்க் பண்றாங்க, இது மாதிரியான ஒவ்வொன்றத்தையும் வந்து இந்த ஒலிம்பியாட்ஸ்
ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து சொல்லியிருக்கீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
இப்பதான் நாங்க அனௌன்ஸ் பண்றோம். இனிமேல் தான் நமக்கு தெரியும். ஒரு 20 to 30 பள்ளிகள் இது வரைக்கும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ எலிஜிபிள் கேட்டகரியாக அந்த காலங்களில் இந்த ஒலிம்பியாட்
ஆங்கிலத்துக்கு இது மாதிரியான இதுக்கு நடந்திருக்கு. ஒரு தமிழ் மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜஸ்க்கு வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு நம்ம தாய்மொழியை வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு போய் கத்துக்கிறதுக்கும் அதை அவங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் இதை கத்துக்கணும், நம்ம வந்து உலகத்துல ஒரு முதல் இதுல வரணுன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் தமிழ் படிக்கிறதுக்கு.
வரும்.
திட்டங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒன்று இந்த தமிழ் ஆய்வகம் ஒன்று அமைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா பள்ளிகளுக்கு ஒரு 20 பள்ளிகள் இப்போதைக்கு அமைச்சிருக்கோம். அதை வந்து உலகமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு ஆய்வகம் மூலமா தமிழ் படிக்கணும், பாடல்கள் மூலமா, விளையாட்டு மூலமா, நூல்கள் மூலமா, பாடல்கள் மூலமா தமிழை வந்து வெவ்வேறு விதங்கள்ல மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆர்வத்தை கொண்டு வரணும். நல்ல முடிவுகள் பார்த்துட்டு இருக்கோம் நிறைய பள்ளிகள்ல.
என்னதான்
மாறிக்கிட்டு இருக்கு எல்லாமே. நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல அவங்க படிக்க போறதுக்குமே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு. அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு கற்றலை எடுத்துக்கிட்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. கைபேசிகள்லையும் வந்து மடிக்கணினிகள்லையும் அவங்க நிறைய நேரம் செலவு பண்றாங்கன்னும் போது அந்த இடத்துல அவங்க நல்ல கற்றலை வந்து கொண்டு போறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுவா பார்க்கணும்.